பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
டேய், என்னடா இது புது பழக்கம்? அலாரம் அடிச்சு எந்திரிக்கல, அலாரம் அடிச்சு தான் நீங்க எந்திரிக்கல. மவனை இந்த அடிக்கு எந்திரிச்சே ஆகணும்.
எம்மா,
டேய், அடிச்சு எழுப்புறது அப்ப, கூப்பிடுறது அம்மாவா?
ஏன்பா அப்படி நிமிஷப்படுத்துற? மனுஷன் ஒரு 10 நிமிஷம் நிம்மதியா தூங்க விட மாட்டியே.
விட்டா 10 மணி வரைக்கும் தூங்குடா. எங்கடா அவன்? எங்க போனா இவன்? டேய் குப்பா நாயே, எந்திரிடா.
Cut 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 cut.
Lot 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 lot.
மாமா,
மாமாவாவது கீமாவாவது இறங்குடா.
ராத்திரி பூரா கதை யோசனை பண்ணிட்டு இப்பதான் தூங்குனேன், அதுக்குள்ள எழுப்பி விட்டீங்களா?
கதை கத்திரிக்காய் எல்லாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல வேலையை போய் பாடுறா குப்பா.
மாமா, நீங்க நாயை பேயன் வேணாலும் 40 தடவை கூப்பிடுங்க, ஒத்துக்கிறேன். ஆனா குப்பானு ஓட்டியா கூப்பிடாதீங்க. குப்பு ராஜா குப்பு ராஜான்னு அழகா கூப்பிடுங்க, சந்தோஷப்படுறேன்.
குப்பு ராசாவா?
ஆமா, ஏன்னா வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வந்து இந்த தமிழகத்தை கலக்கு கலக்குன்னு கலக்க போறேன் நான் வச்சுக்கோங்க.
டேய், கலக்குறது அப்புறமா இருக்கட்டும், முதல்ல போய் பல்ல விளக்குடா, கெட்ட வாடை அடிக்குது.
அது உங்க வாய் மாமா. மாமா, அதுக்கு தான் சொல்றேன், டெய்லி 4 வேலையாச்சும் விளக்குங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா?
டேய் போயிரு, கொன்னே போட்டுருவேன்.
மாமா,
போடா போ. டேய், நீ என்ன நமாஸ் படிக்கிறியா?
ஐயோ, பெரிய லுல்லா.
எந்திரா போ. Bomb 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 bomb. வாங்கடா, இந்தாங்க கஷாயம் சாப்பிடுங்க.
இதெல்லாம் எங்களுக்கு தேவையாப்பா?
டேய், இத வாரத்துக்கு 3 நாள் சாப்பிட்டா முகம் களையா இருக்கும், உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும்.
பொண்ணுக்கு ஈய மாதிரி போகும்.
அது எப்படியோ போகட்டும். உங்க அப்பா retired military officer major Chandrakant. நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருக்கணும்?
மாமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க மிலிட்டரி மேனு, இவன் உங்க பையன். நீங்க கொடுக்கலாம், அவன் குடிக்கலாம். நான் ஏன் குடிக்கணும், என்ன ஏன் டார்ச்சர் பண்றீங்கன்றேன்.
டேய், அத குடிச்ச டார்ச்சர் இன்னையோட போயிடும். விளக்கெண்ணைய கொடுத்த ஒரு வாரத்துக்கு டார்ச்சர் ஆயிடும், நாரிடுவேன்.
மாப்பிள, மாமா மத்திய சிறைச்சாலையில ஜெயிலரா இருக்க வேண்டியவரா. படாத பாடு ஒருத்தராரப்பா.
100.
200 300. டேய் என்னடா பண்ற?
நான் நித்ராசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Don't touch disturb.
எதிர் வீட்டில் ஒரு அருமையான ஃபிகர் எக்ஸசைஸ் பண்ணுது.
பிகரா பொண்ணா?
ம் ம்
எங்க?
என்னடா உனக்கு பாக்குறதுக்கே இறக்குது?
மாப்ள சும்மா கிளம்பு கொண்டேன்.
டேய் அந்த பொண்ணோட கழுத்து கீழே கவனி.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஒரு டைரக்டர் தேவை ஒரு பொண்ணோட முகம் மட்டும்தான். Don't disturb.
அது இல்லடா, கழுத்துல ஒரு கேட் ஒரு பூனை தொங்குது பாத்தியா?
பூனையா? எங்க? ஆமா
சரியா?
டேய்,
ஐயோ,
எக்ஸசைஸ் பண்ண சொன்னா அங்க என்னடா பாத்துட்டு இருக்கீங்க?
பூனை மாமா, பூனை.
பூனையா? எங்கேயும் காணுமே.
ஹிட்லர் கொடுங்கோல் ஆட்சி புரிந்தார். நாட்டு மக்களின் சுதந்திரம் பறிபோனது. வீட்லயும் ஹிட்லர் எனும் கொடுங்கோலன் துர்மரணம் அடைந்தான்.
டேய், என்னடா படிக்கிற?
உங்க வரலாறு தான் இல்ல, ஹிட்லர் வரலாறு.
ஒழுங்கா படி. நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். ஆமா, இன்னைக்கு காலேஜ் லீவ் தானே?
ம்
படிக்கிற, சாப்பிடுற, தூங்குற, பக்கத்திலே போய்க்கோ.
ம்
ஆமா, அந்த குரங்கு எங்க?
நான் இங்கதான் இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் டாப் வாங்கில இருந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேய், என் தங்கச்சி உன்னை பெத்ததுக்கு ஒரு குரங்கு பெத்திருக்கலாம்டா. ஆத்திர அவசரத்துக்கு வித்த காட்டி பொழைச்சுக்கலாம். அப்பா, அவனையும் கொஞ்சம் பாத்துக்குப்பா. எங்கேயாவது கீழே விழுந்து கையை காலை உடைச்சுக்க போறான். அப்புறம் அப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியாது. அதான்.
எப்பா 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 எப்பா, எங்க ரெண்டு பேரையும் பூட்டிட்டு போறீங்களா?
என்னடா
திடீர்னு வீடு வீடு பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
101க்கு டயல் பண்ணுங்க, ஃபயர் சர்வீஸ் வந்து உங்களை காப்பாத்திரும்.
அவங்க வரத்துக்குள்ள எங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா?
நான் வந்து பாத்துக்கிறேன்டா.
எதுக்கு எதாவது வந்து போயிருக்குன்னு பார்க்கவா?
போங்கடா போக்கத்த பசங்களா. நீ வண்டி எடு.
ஐயோ மாமா, கொஞ்ச நேரம் நீ உள்ளரே, நம்மால் வெளியே வரட்டான். என்ன? உள்ள பங்கு, உள்ள பங்கு மாமா, உள்ள பங்கு, உள்ள பங்கு. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏன் ஏன் ஏன்?
ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன்.
மாமா,
எப்பா
மாமா, மாமா, ஐயோ மாமா, தெரியாம
விட்டு கொல்லுடா. அடிச்சு சாகட்டும். இன்னொன்னு போயிடுங்க.
போயிருங்க, நாசமா போயிருங்கடா, உங்களை விட மாட்டேன். டேய்
நிறுத்துங்க. எதுக்கா அடிக்கிறீங்க?
ஊர்வலத்துல பண்ண தப்பா நாங்க பண்ணிட்டோம்.
என்ன பெருசா தப்பு பண்ண போட்டு அடிக்கிறீங்கப்பா?
எங்களை கொல்லுனா கொல்லுங்க.
எங்களை வேணா கொல்லுங்க.
டேய், இவ்வளவு கண்டிப்போட வளர்த்த என்ன பார்த்து எதிர்த்தடா பேசுறீங்க? உங்களை விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன். உயிரோடு நான் விட மாட்டேன். வரேன், வரேன்டா, வரேன்.
மாமா மாமா,
டேய், துப்பாக்கி எடுத்து சுட்டு போறாரா?
என்னடா பண்றது?
காலைல போய் விழுந்துரும்.
ஆமா ஆமா
என்ன மன்னிச்சிருப்பா.
ஐயோ,
மாமா,
எங்க அப்பா செத்துட்டாரா?
அவரா சாகலடா, நீ தானா கொன்னுட்ட.
கொன்னுட்டனா? கொன்னுட்டோம்னு சொல்றா. ரெண்டு பேரும் சேர்ந்தா காலைல விழுந்தோம். இந்த கொலையில ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குது. இப்ப என்ன பண்றது?
மாப்பிள, நம்ம இனிமே இங்க இருந்தோம்னா போலீஸ் பிடிச்சு தூக்குல போட்டுவிடா. வா ஓடிடுவோம்.
ஓடிட்டா எங்க அப்பா கேரளா கொல்லி வைப்பாங்க.
ஏ கொல்லி வைக்கிறத பத்தி யோசிச்சா நம்மளும் கொல்லி வச்சிருவாயிடா. வாடா ஓடிடுவோம் மாப்பிள.
அப்பா ஐயோ அப்பா, டேய், எங்க அப்பா ரொம்ப அநியாயம் பிடிச்சுடா.
சொன்ன கேட்ட தைரியமா வாடா.
உயிரோட இருந்தப்போ நம்மளை துரத்திக்கிட்டே இருந்தாரு, இப்ப செத்தும் துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஏண்டா குப்பா, இப்ப என்ன பண்ண போறோம்?
கரெக்ட் கரெக்ட். மாப்பிள பாண்டியா நேத்துல இருந்து ஓடி ஓடி இப்பதான் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்திருக்கான். உட்காந்துட்டோம்ல, ஆறு அமர யோசிப்பான். என்ன சொல்ற?
ஏ தின்ன போத்து திங்கிறது அந்த பக்கம் தள்ளி திங்க கூடாது, ஒழுவ விட்டுக்கிட்டு.
ஏய் என்னடா முறைக்கிற? பார்த்தா பயந்துருவோமா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கப்பா. பார்க்கத்தான் ஆள் இப்படி எந்திரிச்சு ஊடு கட்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, கிரக பிரவேசம் முடிக்காம நிப்பாட்ட மாட்டேன், ஜாக்கிரதை.
டேய் டே, அவனை மிரட்டாதடா. உன்னை பார்த்து பயந்த முதல் ஆள் அவன் தான் நினைக்கிறேன். டேய் இங்க வா,
அண்ணே, அந்த ஆள் அந்த பக்கம் போக சொல்லு, எனக்கு பார்த்தா பயமா இருக்கு.
நீ போட.
அது இருக்கணும்.
இவனை எதை வச்சு மிரட்டினே தெரியலையே. டேய் இங்க வா. நல்லா 6 அடியில பால் குடிக்கிற குழந்தை, உக்காரு. டே டே டே, நீ யாரு, எதுக்கு அழுகுற?
என் பேரு அஜய் பாண்டியன். எங்க அம்மா செத்து போச்சு.
என் பேரும் அதான். உனக்கு அம்மா செத்து போச்சு, எனக்கு அப்பா செத்து போட்டாரு.
நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்லை, போட்டோவில் தான் பார்த்துருக்கேன். எங்க அம்மா செத்து போச்சா, சாவறதுக்கு முன்னாடி. அம்மா
பாண்டியா வந்துட்டியா? இந்த உசுறு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ள உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
இத்தனை நாளா உனக்கும் இந்த ஊருக்கும் உங்க அப்பா யாருன்னே தெரியாம உன்னை வளர்த்துட்டு இப்போ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுப்பா.
என்னம்மா இது?
இந்த டைரி தான்ப்பா எனக்கும் உங்க அப்பாவுக்கும் இருந்த உறவுக்கு ஒரே சாட்சி. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அப்பா யாருங்கிறது உங்க மாமனுக்கு மட்டும் தெரியவே கூடாதுப்பா. நான் செத்ததுக்கு அப்புறம் எப்படியாவது உங்க அப்பா கிட்ட போய் சேர்ந்துருப்பா.
அம்மா அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு படிக்க தெரியாதா? அதான் இங்க நின்று அவரு நீ படிச்சல்றியா?
பிள்ளையார்பட்டி. உங்க அப்பா பேர் சுந்தரமூர்த்தி.
அண்ணா அண்ணா
ஏய் டேய் யாரா நீங்க? ஏய் ஏன்டா அவனை குப்பை மாதிரி எழுட்டு போயிட்டானுங்க?
அதுவா என்கிட்ட தான் வந்து கேட்டாங்க, நான் தான் அவங்களை இங்கே தள்ளி விட்டேன்.
போற வேகத்துல இந்த குப்பையை வேற போட்டு போயிட்டான், என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவருடா
ஐ மாமா, பாரு மாமா, இவனுங்க என்னை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. நல்ல இடத்துக்கு நீங்க வந்தீங்க என்னை காப்பாத்த. அடி மாமா இவனுங்கள.
முட்டாள், உன்னை தூக்கிட்டு வர சொன்னதே நான் தாண்டா.
ஏன் மாமா நீ கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல.
உங்க அம்மா கொடுத்தாங்களே இந்த டைரி எங்க?
மாமா, அம்மா அம்மா செத்து போச்சு.
டைரி எங்கடாண்ணா?
அதுவா
இந்த விஷயம் உங்க மாமாவுக்கு தெரிஞ்சா காசுக்காக உங்க அப்பா மிரட்டுவான்.
டைரியா? எந்த டைரி?
இவனை கேட்டா ஒழுங்கா சொல்ல மாட்டான். இவன் பையில தேடுங்கடா. பாஸ், டைரியை காணும் பாஸ். காணுமா? டைரி எங்கடா?
அஜய் பாண்டியன், அஜய் பாண்டியன் பாண்டியன், கதையில் ஒரு திருப்பம்.
அது என்னன்னு நான் சொல்றேன்.
சொல்லு.
அஜய் பாண்டியனும் அவங்க அப்பாவை பார்த்தது இல்ல, அவங்க அப்பாவும் அஜய் பாண்டியனை பார்த்தது இல்ல. நமக்கும் வேற கதி இல்லை. அதனால அஜய் பாண்டியன் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பாண்டியன் போறான்.
Yes, you are correct. Address போடுறா மாப்பிள.
பிள்ளையார்பட்டி ஸ்ரீராம பவனம்.
10 வருடங்களுக்கு பிறகு இந்த குப்புராஜாவின் கால்கள் மீண்டும் கிராமத்து மண்ணில் பதிகின்றன. நகரத்து காற்றையே சுவாசித்துக் கொண்டிருந்த இந்த குப்புராஜா கிராமத்து மண் வாசனையை சுவாசிக்க வந்து கொண்டிருக்கின்றார்.
ஏய், அங்க என்னடா தனியா நின்னு யோசிக்கிற?
இந்த மண்ணோட வாசனை என்னோட கலைதாகத்தை தூண்டுது.
கொஞ்சம் வாயில போட்டு தண்ணியை குடி. அடி வாங்க போறா வாடா.
ஆஹா, அந்த காலத்து கவிஞரெல்லாம் இயற்கையை பெண்ணோடு ஒப்பிடுவாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது இப்ப கண் கூட பாக்குறேன். கார்மேகங்கள் தான் உந்தன் கூந்தலோ, அதனிடையே பிரகாசமாய் ஜொலிக்கும் சூரியன் தான் உந்தன் முகமோ. அடடா, அந்த குன்றுகளுக்கு நடுவே ஓடும் சுற்றோடை தான் உந்தன் தாவணியோ. மொத்தத்தின் உந்தன் அழகு என்னை அள்ளி அணைத்து முத்தமிட தூண்டுகிறது.
யோ, என்ன கிண்டலா பண்றீங்க?
ஏமா நீங்க என்ன எங்களுக்கு அத்தை பொண்ணா மாமன் பொண்ணா உங்களை கிண்டல் பண்றதுக்கு? அவன் ஏதோ செழுமையா இருக்கிற மலை மடுவை பத்தி வர்ணிக்கிறான், உங்களுக்கு என்ன கோவம் வருதோ தெரியலையே.
எங்களை வர்ணிக்கிறது வேற வர்ணிச்சுட்டு மலை மடுன்னு சமாளிக்கிறியா?
யாரு நாங்க உங்களை வர்ணிக்கிறோமா? ஏய் கொடுமையா இல்ல இது? ஏமா உங்க வீட்டு கண்ணாடியில உங்களை முன்னாடி பின்னாடி எல்லாம் பாத்துக்கிறீங்களா?
அவ்வளவு திமிரா? எந்த ஊரியா உங்களுக்கு?
கலைஞனுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மறுபடியும் கிண்டலா? உங்களை சும்மா விடக்கூடாது. கன்சாமி அண்ணே, முன்சாமி அண்ணே, நாங்க குளிக்கிற இடத்துல இந்த பசங்க வந்து கலாட்டா பண்றாங்க.
ஏய், யாராவது பொண்ணுங்க குளிக்கிற இடத்துல கலாட்டா பண்றது என்னன்னு பார்க்கலாம்.
டேய், ஆள் வச்சு தான் குளிக்கிறாங்க.
என்ன விட்டு ஓடுறா நீ? டேய்
நிறுத்துங்கயா. ஏயா இப்படி சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தா பஞ்சாயத்து எப்படியா நடத்துறது? சும்மா இருக்க மாட்டீங்களா? வந்திருக்கிறவங்கள என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாம். கண்ணம்மா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
4 வருஷமா நான் இவரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேங்க. 6 மாசமா இவர் வேற ஒருத்தைய வச்சுக்கிட்டு என்னையும் என் குழந்தையும் கவனிக்கிறதே இல்லைங்க. கேட்டா அப்படித்தான் செய்வேன்னு சொல்றாரு. இப்படியே போச்சுன்னா நானும் என் குழந்தைய நடுத்தருல தாங்க நிக்கணும். பஞ்சாயத்துக்கார் விசாரிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வழி பண்ணுங்க.
ஏன்பா உன் பொண்டாட்டி சொல்றது வாஸ்தவமா?
வாஸ்தவம் தாங்க. ஒரு நாள் ஆசைப்பட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க. இத காரணம் காட்டி தினமும் ராத்திரியான சண்டை சச்சரவு தாங்க. எங்களுக்கு ஒத்து வராதுங்க, வெட்டி விட்டுருங்க.
இதா பாருப்பா, உன் முடிவு அதுதான் ஆயிட்ட பிறகு பஞ்சாயத்து சொல்ற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இதுனா வரைக்கும் இவ உன்னோட வாக்கப்பட்டு ஒரு புள்ளையும் பத்துட்டான். இவளையும் பார்க்கணும், இவ புள்ளையும் பார்க்கணும். அதனால இது வரைக்கும் நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்தெல்லாம் இவளை தான் சேரும். இனிமே நீ தனி மனுஷனா போய் அவளோட வாழ்க்கை நடத்திக்க. இதுதான் பஞ்சாயத்து தீர்ப்பு. என்ன பெருசு?
சரிதாங்க.
ஏங்க முந்திரி கோட்டை மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. உங்க தீர்ப்பை கொஞ்சம் திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஏய், காலங்காலமா பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் தீர்ப்பையே திருத்த போறியாக்கம் என்ன?
இல்ல, அந்த பொண்ணு வாழ்க்கையை பத்தி கேட்டா நீங்க வயல்வெளியெல்லாம் பிரிச்சு கொடுக்குறீங்க.
பின்ன இதுக்கு என்னையா தீர்ப்பு சொல்லுவாங்க?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
சொல்லாமடா.
அதானே சொல்லு மாப்ள.
எது
சொன்னாதானடா தெரியும்.
அந்த பொண்ணை நான் வச்சுக்கிறேங்க.
ஏய், எவ்வளவு தெரியும் இருந்தா என் பொண்டாட்டியை வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன்.
ஏன் கண்டவனுக்குள்ள முந்தான வரைக்கும் அந்த கடமை என்ன கேடு கட்டவளா?
ஓ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே சட்டையை பிடிக்க வரையே. இப்போ உன் பொண்டாட்டியை கட் பண்ணி விட்டுன்னு வச்சுக்க, நாளையில இருந்து போற வரவெல்லாம் வச்சுக்கிட்டுமான்னு கேட்பான். என்ன பண்ணுவேன்?
எல்லா சட்டையும் முடிச்சிடா நீங்க.
குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும், நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ஏமா புருஷங்காரன் ஹோட்டலுக்கு போறான்னு மட்டும் புலம்புறிய, நீ வீட்டுல ருசியா சமைச்சா அந்த அளவுக்கு ஹோட்டலுக்கு போறான். யோ, ஹோட்டலுக்கு போய் காசை கொடுத்து உடம்பு கெடுத்துக்காதியா, போயா.
வரேங்க.
நல்ல நேரத்துல வந்து எங்களை சேர்த்து வச்சிங்க.
பாக்கிறதுக்கு சின்ன பசங்களா இருந்தாலும் தீர்ப்பை எவ்வளவு கரெக்டா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா அண்ணே?
பாண்டியா, நீ உண்மையிலே பாண்டியன் தாண்டா.
நான் என்ன பல்லவன் நான் சொன்னேன்?
அங்க ஆளை காணோம்.
பெருசு பெருசு, உங்ககிட்ட பேசணும்.
இவன் எதுக்கு நம்ம பின்னாடியே வரான்?
யோ இல்லையா இல்ல,
என்னப்பா?
நான் உங்களுக்கு அப்பா இல்ல, நீங்க தான் எனக்கு அப்பா. தெரியுதா? எங்கேயோ பார்த்தா மாதிரி தெரியுதா? புரட்டி பாருங்க, பூர்வீகமே தெரியும். ஒரு கொசுவத்தி சுருள் சுத்துமே பிளாஷ்பேக்கு. இது எல்லாத்தையும் 2 நாளைக்கு முன்னாடி தான் அம்மா என் கையில கொடுத்துட்டு என்ன அனாதையா விட்டுட்டு செத்து போயிட்டாங்கப்பா.
பொண்ணாத்தா போயிட்டாடா. இனிமே என்ன பண்ண போற?
நான் என்னப்பா பண்ண போறேன்? பேசாம நம்ம வீட்டுல என்ன வளர்த்துக்குங்க.
போச்சு போச்சு. இந்த விஷயம் உன் சித்திக்கு தெரிஞ்சதுன்னு வைய, அவ உயிரை விட்டுருவான்.
அப்போ நீ பெத்த புள்ள நான் அனாதையா போட்டா?
என்ன ஒரே தர்ம சங்கடமா போச்சு. சரி, இப்போதைக்கு எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நான் சொல்ற வரைக்கும் வாயை திறக்கூடாது. என்ன வா.
ஒய் பாத்திய கவுத்தாச்சி வா.
ஸ்ரீராம பவனம் கட்டிக்கிட்டது ரெண்டு பொண்டாட்டி, வீட்டுக்கு பேரு ஸ்ரீராம பவனமா? சுத்தமான அயோக்கியண்டா நீ.
கற்பகம் கற்பகம் கற்பகம்.
வரேங்க. யாருங்க இவங்க?
என் ஃப்ரெண்டு மேஜர் சந்திரகாந்த் இல்ல, அவன் பையன்.
அப்படியா?
மாப்பிள்ள, நம்ம விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு போலுக்குடா.
ஆப்பண்ணு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்னங்க நீங்க வந்தவங்கள வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள கூட்டு வாங்க. வாங்க உள்ள.
வாங்கப்பா.
அப்பா, முத முத வீட்டுக்குள்ள வரேன். வலது காலை எடுத்து வைக்கணுமா இடது காலை எடுத்து வைக்கணுமா?
ஏதோ ஒரு காலை வச்சு வா.
ஐயோ
தண்ணி சாப்பிடுறீங்களா?
குடு.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க.
சோடா ஒரு இருக்கா?
டேய்,
ஆமா, அப்பா எப்படி இருக்காரு?
அவர் போய் சேர்ந்துட்டாருங்க.
அது வந்து ஒண்ணு இல்ல, அவங்க அப்பா பாண்டிச்சேரியில கடை வச்சாரு, அப்புறம் பர்மா பஜார்ல கடை வச்சாரு. எதுவுமே சரியில்லை, எல்லாம் நஷ்டம். நேரா சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. அதானே?
மீதி நான் சொல்றேங்க. அவர் பாண்டி பஜார்ல கடை வச்சாரா, பர்மா பஜார்ல கடை வச்சாரா, ஒண்ணுமே சரியில்லைன்னு சொல்லி நேரா சிங்கப்பூர் போயிட்டாருங்க.
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க. டேய், நாம தேவையில்ல.
இதைத்தான் நான் முதல்ல சொல்ல நினைச்சேன், நீயே சொல்லிட்ட.
ஐயா
அப்பா
இந்து இந்து
இந்து
இந்து
என்னம்மா?
கற்பகம், எதுக்கு இவ்வளவு கூப்பிட்ட?
வீட்டை சுத்தி காட்டதான்.
ஏன் நான் காட்ட மாட்டேனா? என்ன
இது ஏன் சாயிலே இல்லையே?
அவங்க அம்மா வேற, உங்க அம்மா வேற.
நீங்களே சுத்தி காட்டுங்க, நான் போய் இவங்களுக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி, நீ போ.
போமா.
எரும முண்ட பதசி இப்படி குடிச்சுட்டு வந்து சைக்கிள் மோதிய சைக்கிளுக்கு பிறந்திருக்க நீ.
விடு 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 விடுறா.
விடு மாப்பிள, அடிச்சனா.
இல்ல வேணாம் விடு.
ஏய், நான் யார் தெரியுமில்ல?
யாரா? என்ன சொன்ன? ஏய்க்கா உள்ள கைய விடுற?
டேய் டேய் வாயா வாயா வாயா.
ஏப்பா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்ணன் மாதிரி பழகி இருக்குப்பா, உள்ள கைய விடுற நீங்க?
ஏய் பேசாத, குத்திர போறான், கம்முடா.
அப்படி இல்ல மாப்பிள, பேசி இருக்கும்போது கைய.
பாப்பா.
பாலு மாப்பிள, சாராயம்டா, ஊரல் சரக்கு. ஒரு 2 ரவுண்ட் அடிப்போம்டா.
ஏய் ஏற்கனவே ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் இப்போ ஊரெல்லாம் ரவுண்ட் அடிச்சுக்கிறோம், வா போலாம்.
மாப்பிள இரு மாப்பிள.
டேய்
பங்காளி, சாராயம் எங்க வைக்கிறாங்க?
நம்ம தோப்புலதான்.
மாப்பிள ஒரு ரவுண்டா போறாங்க.
எருமை அக்கறை நாம இக்கறையா? ஏய் என்ன குளிக்கிறேன் அங்கே நிக்கிறேன், வா வா.
மாப்பிள இதெல்லாம் ஒத்து வராது. இது ஓடுற தண்ணி இழுத்துட்டு போயிடும். நம்மளுக்கு நிக்கிற தண்ணி தான் மாப்பிள லாயக்கு.
போடாங்க இவனே. சரி நீ கரையில இருந்து துணியெல்லாம் பாத்துக்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆமா கரெக்டு தான். அடாடாடாடாடா, என்ன லொகேஷன். ஆஹா, தண்ணி அடிக்கிற இடமே ஒரு புதுமையா இருக்க. கிராமம் கிராமம் தான், கிராமத்தானுடைய கற்பனையே ஒரு வித்தியாசம் தான். ஏப்பா ஒரு பால் எவ்வளவுப்பா?
இது பால் இல்ல, குடுவை. சிறுசு 10 ரூபா, பெருசு 25 ரூபா.
ஓஹோ, ஆஹா, இந்தாப்பா ஒரு பால் கொடுப்பா. எப்பா
சார் எவனோ பைத்தியக்காரன் துண்டை விட்டான். எவனா அவன் துண்டை விட்டு குளிக்கிறதே? ஐயோ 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 ஆழத்துல போதே. ஐயோ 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 என் மானம் மதந்து போதே. ஐயோ ஆட பாவி, இவனையும் காணும் துணியும் காணும். ஐயோ
தம்பி, இந்த ஜட்டி மெட்ராஸ் பர்மா பஜார்ல 15 ரூபாய்க்கு வாங்கினது. போட்டிருந்தனால 5 ரூபாய் கழிச்சுக்க, 2 ரூபா கூட கழிச்சுக்கடா, மிச்சம் 8 ரூபாய்க்கு சாராயம் கொடு.
இந்த துணிக்கு சாராயம் கொடுத்ததே பெருசு. ஏதோ என் மகன் சீன்ஸ் சீன்ஸ்ன்னு கேட்டதுனால கொடுத்தேன். இனிமே காசு கொடுத்தாதான் சாராயம், இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
அதெல்லாம் வேணாம்யா. நான் யாரு தெரியுமா? வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டர். நீ வேணா என்னை வச்சு படம் எடு, இப்ப கதை சொல்றேன். அதுக்கு அட்வான்ஸா ரெண்டு குடுவ கூடியா.
வாய்ப்பைய இப்படி ஆதாமையா வர மாதிரி அலைய விட்டான். ஐயோ, எல்லாம் பொம்பளைங்க துணியா இருக்கே. நம்ம கற்பை காப்பாத்திக்க இதை விட வழியே இல்லை. ஆண்டவா மன்னிச்சிரு.
ஏய், யார் என் பாவாடையை திருடுறது?
சத்தம் போட்டு ஊற கூட்டுறாதமா, என் மானமே போயிடும்.
யோ, யார் யா நீ? நீயா? மான போகுதுன்னு தெரியுதுல்ல, முதல்ல என் பாவாடையை கொடுத்துரு.
அது முடியாதே, உன் பாவாடை தான் இப்ப என் கற்பையே காப்பாத்துது.
இந்த பாச்சால என்கிட்ட வேணாம், மரியாதையா என் பாவாடை என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நானே வந்து எடுத்துக்குவேன்.
ஐயோ வந்துடாதம்மா, உடம்புல ஒட்டு துணி கூட இல்லை, எதனா விபத்தாயிர போகுது. நான் சொல்றது நம்பு.
என்னையா என்னென்னமோ கதை சொல்ற?
கதையா? கதை இல்லம்மா, நிஜம்தான். வேணா சாம்பிள் பாரு, இதுக்கு மேல காட்ட முடியாது.
யோ, நீ மோசமான ஆளியா? முதல்ல என் பாவாடை என்கிட்ட கொடு.
என்னது? நான் மோசமான ஆளா? நான் மோசமான ஆளா என்ன பண்ண தெரியுமா? இப்ப இங்கே அவுக்கணும். அவுக்கிட்டா
யோ வேணாம், கட்டி தொலை போ.
என்னம்மா வேண்டாம் இருப்ப சொல்ற?
இல்லையா, இஷ்டத்தோட தான் சொல்றேன், போயா.
ஆ, அப்படி இருக்கணும். என்னம்மா ஆள் தெரியாம ஆள்கிட்ட வந்து மோதிக்கணும்.
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகம் மாயம் உலகே. டிரைவர், வண்டியை நிப்பாட்டியா? ஸ்டுடியோ போவோமா? அங்கிட்டு திரும்பி ஸ்டுடியோ போவோமா? கேட்கிற சொல்லியா?
டேய்
தங்கச்சி, கமான் கமான்.
நாய குடிச்சிட்டு சோமாரி.
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா என்ன நட்டாத்துல விட்டது இல்லாம இங்க கழுதிய டிரைவர் ஆகி பேசுகிறியா? ஸ்டுடியோ கழுதியவா? அது சரி, இது அன்றாயிரு இதுலயே போயிடுற மாதிரியா?
வாடா, நானாச்சும் குடிச்சிருக்கேன், அன்றாயிரம் போட்டிருக்கேன். நீ பாவாடை கட்டிக்க நீ குடிச்சிருக்கியா? எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சா இப்ப இப்ப போடா.
இப்பவே என்ன நேரா பாரு. ஏம்மா, ஐயோ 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 ஐயோ,
ஐயோ பயமா இருக்கு.
பயமா இருக்குதா? பயமா இருந்தா புடிச்சுக்க.
கெட்டியா பிடிச்சிங்க.
யார் ஒன்ன பிடிக்கிறதா? என்ன புடி நீ?
டேய் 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 நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏத்தி ஏத்தி ஏத்து அந்த ஏத்து.
என்ன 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 பண்ற?
ஓட்ட கத்து கொடுக்குறேன்,
ஹேண்டில் பார் இங்க இருக்குது, கழுத்துல இது கையே.
ஒரு கிரிப்புக்கு தான்.
எனக்கு வெறுப்பா இருக்குது. இதா பாரு, நீ கத்து கொடுக்கறது முறையே இல்ல.
அப்ப நீங்க கத்து கொடுங்க.
நான் கத்து கொடுப்பேன், கத்து கொடுக்க மாட்டேன், அது ஏன் இஷ்டம். உனக்கு விவஸ்தை இருக்குதா? இந்த சைக்கிளை கத்துக்கிட்டு என்ன பண்ண போற?
சைக்கிள் ஓட்ட போகுது.
உனக்கு காட்டுனா
நானும் அதான் கேட்டேன், அம்மா தான் கத்துக்க சொன்னாங்க.
யாரு? உங்க அம்மாவா?
என்ன உங்க அம்மாவா?
டேய் சும்மா இருக்க மாட்டா. அவ மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? நீ முதல்ல உள்ள போ.
போடல. சைக்கிள் பெரிய சைக்கிள்.
சைக்கிள் உங்களுக்கு தான்.
எனக்கு தெரியும்டா. டேய் கண்ணா, டேய் அப்பா, ஏன்டா இப்படி அவஸ்தைப்படுத்துற? நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா?
என்னப்பா இது, சைக்கிள் கற்றுக் கொடுக்குறது தப்புன்னு சொல்ற உலகத்திலே முதல் ஆள் நீ தான் அப்பா.
எப்பா, அவங்களுக்கு தான் என்ன ஏதுன்னு தெரியாது. நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கப்படாதா?
அப்படி என்ன தப்பா நடந்துக்கிட்டேன் நானே?
ஐயோ, நீ தப்பா நடந்துக்க மாட்ட. அது வயசு பொண்ணு, அது ஏதாவது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கடைசியில வில்லங்கமாயி போச்சுன்னு வைய.
கடைசியில வில்லங்க வரக்கூடாதுன்னா இப்பவே போய் நீங்க என் நைனான்னு சொல்லிருங்க.
ஐயோ, அதை என் வாயால எப்படிப்பா சொல்லுவேன்?
விடுங்க, என் வாயால் சொல்றேன். ஆண்டி
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
சைக்கிள்லாம் ஒதுக்கிறார் பாருங்க.
ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
இல்ல, நம்ம ரெண்டு பேருமே சைக்கிள் ஓட்ட கத்துக்கலையா, வயசு பொண்ணு கத்துக்கிட்டு என்ன பண்ண போகுதுன்னு தான்.
வயசு பொண்ணுங்கிறதுனால தான் சைக்கிள் கத்துக்கவே சொன்னேன்.
ம்
தம்பி நீங்க உள்ள போங்க.
சரிங்க ஆண்டி, நீங்க சொல்றதால நான் இப்போ போறேன்.
அம்மாடி, பொண்ணு இல்ல, வயசு பொண்ணு சைக்கிள் கத்துக்கிறத பத்தி நான் தப்பா சொல்ல. கத்து கொடுக்குறப்ப வயசு பயலாச்ச, பின்னாடி தப்பு தண்டா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன்.
இந்த பாருங்க, நான் எதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிறது புரியாம ஏன் இப்படி எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, போங்க.
இருக்கிற கூட்டத்தை பார்த்தா டிக்கெட் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஒரு கோட்டை வாங்கி ஒதுக்கலாமா?
கொஞ்சம் பொறுமாப்ல, டிக்கெட் தானே வேணா, முதல்ல காசு எடு. இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு. அண்ணன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. ஏன்னா படம் 9 மணிக்கு போடுவாங்களா இல்ல 10 மணிக்கா?
10 மணிக்கு போயா?
எங்க போனாங்க அண்ணன்? தலவால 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 உள்ள இருக்காயா?
ஓ, நடுவுல வந்து போற மாதிரி.
தலவால தம்பி, தலவால தம்பி உள்ள இருக்கா? தலவாலியா? ஏன் என் தம்பி தலவால?
மறுபடியும் வந்தீங்கன்னா மூஞ்ச பேத்து விடுவோம் பாத்துக்க.
அட ஏன்டா கத்துறீங்க?
தனபால் எத்தனை டிக்கெட் கொடுத்தா? 2 டிக்கெட்டா 3 டிக்கெட் கொடுத்தானா?
ஏன்டா வவுத்திரத்துல கலப்புற பண்ணிய தூக்கி போட மாதிரி போட்டுட்டாங்க. நீ
விட்டுடு. டிக்கெட் எடுக்கிறதுல ஒரு கலடா. இப்ப பார் கவனி. ஏ புத்தி கண்ணா, என்னக்கா குழந்தை தூங்கிருச்சா? லைன்லேயே எவ்வளோ இருப்பீங்க? கொடுங்க. ஏய் செஞ்சுக்குவான். டேவா டியா?
டி.
ஆஹா, அட அட முடிச்சுக்கிட்டியா? இரு இரு, அம்மாட்ட வேணாம், அம்மாட்ட மாமாட்ட இருமா. மாமாமா மாமா, ஐயா இருமா மாமாமா. ஏக்கா தம்பிக்கு சேர்த்து 2 டிக்கெட் எடுத்துருங்களேன்.
யோ பிள்ளைய குடியா, முதல்ல பிள்ளைய குடியா. நானே என் புருஷன் டிக்கெட் கிடைக்கல நாளைக்கு பாக்கலாம்னு சொல்லி வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். வந்துட்டானுங்க பொம்பளைங்க கிட்ட டிக்கெட் வாங்கி கொடுக்க சொல்லி. போவியா?
ஐயோ ஐயோ, அடா நம்ம டிக்கெட்டு. ஏங்க எனக்கு 2 டிக்கெட் எடுத்துருங்க.
நாங்க இங்க அரை மணி நேரமா கால் வலிக்க நின்னுட்டு இருக்கோம். போய் வரிசையில நில்லையா போயா.
ஏங்க எனக்கு 2 டிக்கெட் எடுக்கிறதால இன்னும் அரை மணி நேரம் நிற்க போறீங்க. எங்கன்னா வலிச்சா சொல்லுங்க, போகும்போது சைக்கிளில் டபுள்ஸ் அடிக்கிறேன்.
யோ,
வேணா நீங்கள் ஓட்டுங்க, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
முன்னாலையும் வேணாம் பின்னாலையும் வேணாம், இடத்த காலி பண்ணி போயா.
Hello friends, help me.
ஏய், 2 டிக்கெட் எடுத்து கொடுக்கலாம்டி.
ஏங்க சொல்றாங்கல்ல.
இவன் மூஞ்சில கரிய பூசணும்னா இவனுக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்குறான். குடியா.